அடுத்தது இந்த ஜகாத்துல் ஃபித்ராவை எப்போ கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, யார் ஒருத்தர் இந்த ஜகாத்துல் ஃபித்ராவை மக்கள் தொழும் திடலுக்கு வெளியிறங்குவதற்கு முன்னால் கொடுக்கிறாரோ அது ஜகாத்துல் ஃபித்ராவாக கணிக்கப்படும். பின்னால் கொடுத்தால் அது ஒரு தர்மங்களில் ஒரு தர்மமாகத்தான் அது கணிக்கப்படும் அப்படிங்கிறாங்க. அப்ப எப்போ கொடுக்கணும்னு சொன்னா, மக்கள் தொழுறதுக்கு முன்னாடியே, நம்ம பெருநாள் கொத்துபா தொழுறதுக்கு முன்னாடியே நம்ம கொடுக்கணும். சஹாபாக்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, பெருநாள் தினத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்கும்போது நாங்கள் கொடுக்க தொடங்கிடுவோம் அப்படிங்கிறாங்க. அப்போ நோன்பு 28, 29 இப்படியான அந்த கால பகுதிகளை நம்ம கொடுக்க வந்து ஆரம்பிச்சிடணும். அப்போ பெருநாள் தொழுகைக்கு போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் என்ன செய்யணும், கொடுக்கணும். நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு நோன்பு பிடிச்சி இந்த இரவு வணக்கத்தை எல்லாம் நாம் செஞ்சுட்டு இதில் வந்து கொஞ்சம் அசால்ட்டாக ஒரு பொடுபோக்குத்தனமாக நம்ம இருந்துடுறோம், கவனிக்கிறது இல்லை. கடைசியில் இந்த தொழுகைக்கு எல்லாம் போனது போகிறதா நினைப்புறது, நம்ம சக்காத்துல் ஃபித்ரா கொடுக்கலையே அப்படின்னு. கண்டிப்பாக அப்படி இருக்கக்கூடாது. இனி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு சில தினங்களை நம்ம இந்த சக்காத்துல் ஃபித்ராவை என்ன செய்யலாம், கொடுக்க ஆரம்பிக்கலாம். நோன்பு ஒரு 27 முடிஞ்சிட்டு அப்படியே கிட்டத்தட்ட வரக்கூடிய வெள்ளிக்கிழமைக்கு பிறகு நம்ம என்ன செய்யலாம், ஜக்காத்துல் ஃபித்ராவை கொடுக்க தொடங்கிடலாம். நோன்பு 28 ஆகிடுது. எனவே அதுக்கு பிறகு நம்ம சக்காத்துல் ஃபித்ராவை கொடுக்கணும். கண்டிப்பாக பெருநாள் தொழுகைக்கு முன்னதாக நம்ம என்ன செய்யணும், கொடுக்கணும். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன காரணம் வந்து, ஏழைகளுக்கு இது உணவா இருக்கட்டும், அவர்களும் அதில் என்ன செய்யட்டும், பெருநாளை கொண்டாடட்டும்ங்கிறாங்க. பெருநாள் சாப்பாடு இல்லாமல் என்ன பெருநாள்? அப்ப சாப்பாட்டுக்கு தான் அது முக்கியத்துவமாக இருக்குது. அப்படிங்கிறதுல நம்ம என்ன செய்யலாம், ரொம்ப கவனமா இருக்கலாம். அடுத்தது இதை பணமாக கொடுக்க முடியாதுங்கிறத நாங்கள் பார்த்துருந்தோம். ஏன்னா உணவாகத்தான் கொடுக்கணும். ஆனால் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒருத்தர் அல்லது இந்த ஊர்ல இருந்து நம்ம பகுதிகள் அப்படி ஏழைகளை காணலை, ஒரு கிராமப்புறம் அல்லது இன்னொரு ஊருக்கு இன்னொரு நாட்டுக்கு நாம் இதை அனுப்பி வைக்கலாம், அங்கே கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னால் அரிசியையோ தானியத்தையோ அந்த ஈச்சம்பழத்தையோ இங்கிருந்து அனுப்பி வைக்கிறது நமக்கு சிரமமாக இருக்கும். அப்போ கொடுக்கக்கூடியவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், அங்கே யாருக்கு இப்போ உதாரணமாக வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒருத்தர் இலங்கையில் இருக்கக்கூடியவர் ஒருத்தரை நியமித்து என்னுடைய சக்காத்துல் ஃபித்ராவை அனுப்பி விடுறேன், யாருக்காவது கொடுத்துடுங்கன்னு சொன்னால் அங்கேருந்து உணவை அனுப்புறதில்லை, நமக்கு காசைத்தான் அனுப்புவார், காசாக கொண்டு போய் கொடுக்கறதில்லை. சக்காத்துல் ஃபித்ராவை காசாக அனுப்பினாலும் அவருக்கு சார்பாக அந்த காசுக்கு அரிசியை வாங்கி அதை கொண்டு போய் நம்ம கொடுத்துடுவோம். இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். பெருநாள் தொழுகைக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சக்காத்துல் ஃபித்ராவை நாங்கள் கொடுக்கணும். இதில் இன்னொரு நடைமுறை சிக்கல் இருக்குது. என்னன்னா, நம்ம வந்து இந்த லோக்கல் புற சர்வதேச புற என்ற அடிப்படையில் நம்ம இருக்கிறோம்.
நம்ம அல்ஹம்துலில்லாஹ் உலகத்தில் எங்கே புற கண்டாலும் அந்த புறையின் அடிப்படையில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம அந்த சர்வதேச புறை அடிப்படையில் இருக்கிறதுனால நமக்கு அந்த நடைமுறை சிக்கல் வராது. இப்போ லோக்கல் புறையில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு, இப்போ சவுதி அரேபியாவில் இருக்கிற ஒருத்தரோ அல்லது ஐரோப்பியாவில் இருக்கக்கூடிய ஒருத்தரோ காசு அனுப்புகிறான்னு வைங்க. அப்போ அனுப்பினா அவருக்கு அங்கே பெருநாளாக இருக்கும், இன்றைக்கு இவருக்கு இங்கே 30 நோம்பாக இருக்கும். அப்போ இவர் பெருநாள் தொழுகைக்கு முன்ன கொடுப்பாரே தவிர காசு அனுப்பினவர் தொழுது முடிஞ்சிட்டார். அப்போ அந்த விஷயம் நடக்காது. நான் என்ற சக்காத்துல் ஃபித்ராவை கொடுக்கறதுக்கு நான் ஜெர்மனியிலிருந்து இலங்கைக்கு காசு அனுப்புறேன். இலங்கையில் அந்த காசை வாங்கி எடுக்கிறவர் நோன்போடு இருக்கிறார். நான் அனுப்பினேன்னா அங்கே பெருநாள் தொழுதுட்டேன், நான் தொழுதுட்டு இருக்கிறேன். இவர் அடுத்த நாள் பெருநாள் கொண்டாட போறாரு. இவர் லோக்கல் புறையில் இருக்கிறார். இவர் அடுத்த நாள் பெருநாள் கொண்டாடுறதுக்கு முன்னாடி இந்த சக்காத்துல் ஃபித்ராவை கொடுத்தால் இது செல்லுபடியாகாது. ஏன்டா கொடுக்கிறவர் உரியவர் அல்ல, அதை அனுப்பினால் அங்கே பெருநாள் தொழுதுட்டார். அப்போ ஒரு நடைமுறை சிக்கல் ஒன்று வருது. பெருநாள் தொழுகைக்கு போறதுக்கு முன்னாடியே இதை கொடுத்து ஆகணும் என்கிற நேரம் அந்த அனுப்பினால் நீங்க உங்க கொள்கையில் இருக்கிறீங்க, உங்களுக்கு அது சரியா படுது, நீங்க லோக்கல் புறை அடிப்படையில் இருக்கிறீங்க, அதுதான் உங்களுக்கு சரியா படுது என்றால் அதில் ஒன்றும் இல்லை, நீங்க உங்களை பாட்டுக்கு இருக்கிறீங்க. ஆனால் அவங்களுக்கு காசு அனுப்பினவர் பெருநாள் தொழுகைக்கு போறதுக்கு முன்னாடி அதை கொடுத்துடணும். இதை வந்து பொதுவாக மக்கள் அதை பின்பற்றணும். இதான் அந்த நடைமுறை சிக்கல்கள் நிறைய இருக்குது. இந்த லோக்கல் புறை அடிப்படையில் வாழும்போது நடைமுறை சிக்கல்கள் நிறைய இருக்குது. இந்த சக்காத்துல் ஃபித்ரா கொடுக்கறதுலேயே நடைமுறை சிக்கல் இருக்குது. இந்த கடைசி இரவுல லைலத்துல் கத்ர் இரவை எதிர்பார்க்கிறோம், அதுல நடைமுறை சிக்கல் இருக்குது. ஒற்றை இரவுகளில் தான் லைலத்துல் கத்ர் இரவு வருமாங்கிறாங்க. யாருக்கு ஒற்றை இரவு? நமக்கா அங்கேயா? எல்லாருக்கும் ஒரு இரவு தானே. ஒரு ரசூல், ஒரு அல்லாஹ், ஒரு குர்ஆன், ஒரு ரமலான், ஒரு லைலத்துல் கத்ர் இரவு தானே. அப்ப நடைமுறை சிக்கல் அங்கேயெல்லாம் இருக்குது. அப்ப அந்த அடிப்படையில் இந்த நடைமுறை சிக்கல் வராத அளவுக்கு இந்த சக்காத்து ஃபித்ராவை கொடுக்கணும். நாங்களும் உங்களுக்கு அது சரியா பட்டுட்டு அப்படி இருக்கிறீங்க இருந்தால் இந்த சக்காத்து ஃபித்ரா கொடுக்கிற நேரமாவது அனுப்பினவர் தொழுகிறதுக்கு முன்னாடி கொடுக்க பார்க்கணும். எனவே இந்த சக்காத்துல் ஃபித்ராவை மறந்துடாம நாங்கள் கொடுக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் இந்த மார்க்கத்தினுடைய எல்லா சடங்கு சம்பிரதாயங்களையும் சரியாக நபி வழியில் பின்பற்றி நடத்துவதற்கு வாய்ப்பளிப்பானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.